கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்து. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய காரியங்களை எல்லாம் வாய்க்க பண்ணுகிற தெய்வமாக இருக்கிறார். சில வேளைகளில் நாம் எதிர்பார்க்கிறதான சில காரியங்கள் தாமதிக்கலாம். நாம் ஜெபித்து கொண்டிருக்கிற காரியங்களுக்கு சில நேரங்களில் பதில் வராமல் இருக்கலாம். சில கால தாமதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதிர்பார்க்கிற விஷயங்கள் வருகிற போது நாம் மனம் சோர்ந்து போனவர்களாக நாம் காணப்படுகிறோம். நாம் மனம் சோர்ந்து போக வேண்டாம், மனம் தளர்ந்து போக வேண்டாம். தேவ பிள்ளைகளை, நாம் ஆராதித்து கொண்டிருக்கிற கர்த்தர் அவர் நிச்சயமாய் நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவராக இருக்கிறார். அவர் நம்முடைய சார்பாய் செயலாற்றுகிற தேவன். அவர் உங்கள் சார்பாய் செயலாற்றுகிற கர்த்தர். அவரை நம்புங்கள். அவர் நிச்சயமாகவே காரியத்தை உங்களுக்கு அவர் வாய்க்க பண்ணி தருவார். நிச்சயமாகவே வசனம் சொல்லுது, அவன் ஸ்தோத்திரம், உன் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவி, உன் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அவரையே நம்பிக்கொண்டு இரு, அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று வேதவசனம் சொல்கிறது. உங்கள் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நீங்கள் நம்பிக்கையாக இருங்கள். ஆண்டவர் நிச்சயமாகவே உங்கள் காரியத்தை அவர் வாய்க்க பண்ணி தருவார். இந்த வார்த்தையினால் இந்த நாள் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் காரியங்களை எல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஜெயமாய் உங்களுக்கு வாய்க்க பண்ணி தருவாராக. அவர் உங்கள் சார்பில் செயலாற்றுவாராக. ஆமேன்.